மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆரம்பத்திலேயே ஒன்றை நான் கூற விரும்புகின்றேன். கச்சத்தீவு ஒப்பந்தம் என்பது சட்டப்படி செல்லத்தக்கதல்ல. ஏனென்று சொன்னால் அது இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம் அல்ல, அது ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமானது. ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட ஜமீன்தாரி நில உரிமை சட்டப்படி கச்சத்தீவு ராமநாதபுரம் ராஜாவுக்கு அரசுடைமையாக்கப்பட்டது. அதற்கு பிறகு ராமநாதபுரம் ராஜா அவர்கள் அந்த இடத்தை தனிநபர்களுக்கு குத்தகையாக கொடுத்து அவர்கள் அதன் மூலமாக பயன்பெற்று வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியைச் சேர்ந்த சீனி கருப்பன் படையாச்சி என்ற மீனவர் புனித அந்தோணியார் கோயிலை கச்சத்தீவிலே கட்டியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் சென்னை அரசாங்கம், சென்னை ராஜதானி ராமநாதபுரம் ஜமீன்தாரோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு கச்சத்தீவிலே பதிமூன்று ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் அங்கே மீன்பிடிக்கவும் மீன் வலைகளை அங்கே உலர்த்துவதற்கும் அன்றைக்கு ஒரு ஒப்பந்தத்தை சென்னை ராஜதானி ராமநாதபுரம் ஜமீன்தாரோடு ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவற்றினுடைய அடிப்படையிலே அரசாங்கத்துக்கு அந்த இடம் சொந்தமல்ல, இந்திய அரசுக்கும் சொந்தமல்ல, தமிழ்நாட்டு அரசுக்கும் சொந்தமல்ல. ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமான இடத்தை ஊரான் வீட்டு சொத்தை இன்னொருத்தருக்கு கொடுத்ததைப் போல, அதாவது கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்ததைப் போல இந்திய அரசாங்கம் இதை செய்திருக்கின்றது. எனவே இது சட்டப்படி செல்லத்தக்கதல்ல. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வெளியான இலங்கை வரைபடத்திலே கச்சத்தீவு கிடையாது. இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தங்களுடைய வரைபடத்தை வெளியிட்டது. அதிலே கச்சத்தீவு என்பது கிடையாது. அதற்கு பிறகுதான் கச்சத்தீவு அங்கே சேர்க்கப்படுகிறது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அந்த சரத்துக்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பாராளுமன்றத்திலே அது சட்டமாக அங்கே அதற்கான அரசியல் ஒப்பந்தம் அங்கே பாராளுமன்றத்திலே பெறப்பட வேண்டும். கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் அங்கே கொண்டு வரப்பட வேண்டும். எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சி அப்பொழுதும் கொண்டு வரப்படவில்லை. எனவே எந்த வகையிலும் சட்டப்படியும் இந்த ஒப்பந்தம் செல்லத்தக்கதல்ல, பாராளுமன்றத்திலே அவை கொண்டு வரப்படவில்லை.